எனக்கு அருமையானவர்களே, நாம் இந்த முறை ஜனவரி ஏழாம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு புதிய வருட ஆசீர்வாத கூட்டத்தை நடத்தப் போகிறோம். ஆகவே உங்களை அந்த கூட்டத்திற்கு நிச்சயமாக குடும்பமாக வரும்படியாக அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் கொடுக்கும் வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கும் பொழுதும், நாங்கள் குடும்பமாக அறிவிக்கும் பொழுதும், உங்களுக்காக ஜெபம் பண்ணும் பொழுதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆண்டவர் உங்களை உயர்த்தும் வருடமாக இருக்கும் கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அங்கு வரும் பொழுது தேவ பிரசன்னம் அங்கே இறங்கும். சுகமளிக்கும் வல்லமை மகிமையாக இறங்கும். அற்புதங்களை செய்யும் தேவனுடைய வல்லமை இறங்கும். ஜெப வீரர்கள் எண்ணெய் பூசி உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய விசுவாசம் உங்களுக்குள் எழும். அற்புதங்களை பார்ப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளும் வாழ்ந்திருப்பார்கள். ஆகவே அனைவரும் வாருங்கள்.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் உங்கள் யாவரின் வசதிக்காக வருடத்தின் முதல் ஞாயிறு ஜனவரி ஏழாம் தேதி மாலை ஆறு மணிக்கு. இடம் சென்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை ஆறு லட்சத்து முப்பது. தங்கும் வசதி மற்றும் மேலும் விவரங்களுக்கு திரையில் காணும் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்பொழுதே உங்கள் குடும்பத்தினருக்கும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி யாவரையும் நேரில் அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு.